அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். போகி பண்டிகை காப்பு கட்டு பற்றிய சிறு விளக்கம் இன்றைய பதிவு. ஆவாரம் பூ, பீலைப்பூ, வேப்பிலை, தும்பை செடி, நாயுருவி செடி, தலைப்புல் என ஐந்து வகையான செடிகள் காப்பு கட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. தற்காலங்களில் மூன்று வகை மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. தை மாதம் முதல் உத்தராயணத்தில் ஏற்படும் பருவநிலை மாற்றத்தால் நிறைய நோய்கள் மனிதர்களையும் கால்நடைகளையும் தாக்கும். மார்கழி மாதம் ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் இருப்பதால் அதிக கதிர்வீச்சு பாதிப்பு வராமல் இருக்க வாசலில் கோலமிட்டு மாட்டுச்சாணத்தில் பூசணி பூ வைத்திருக்கின்றனர். மார்கழி மாதம் வைகுண்டம் செல்ல வேண்டிய முன்னோர்கள் எங்கேயே தங்கிவிடாமல் இருக்க அவர்கள் வாசனையை நீக்க அவர்கள் பயன்படுத்தி வந்த பொருட்களை தீயிட்டு கொளுத்துகின்றனர். பருவநிலை மாற்றத்தால் நோய் தொற்று பரவாமல் இருக்க வீட்டிற்கு சுண்ணாம்பு பூசி பயன்படுத்தாத பழைய பொருட்களை எரிக்கின்றனர். பிறகு காப்பு கட்டுகின்றனர். இதுவே போகி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. தை மாதம் மகர மாதம் தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் ஆரம்பமாகும் காலம். சூரியன் வடக்கு நோக்கி நகர்வது போல தோற்றம் வரும். பருவநிலை மாற்றத்தின் தாக்கம் அதிகரிக்கும். சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக பூமியில் விழும். இதற்கு கரிநாள் என பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இந்த வெப்பத்தின் தாக்கம் பல நோய்களை கொண்டு வரும். நமது கிராமப்புறங்களில் நடைப்பயணம் செய்பவர்கள் இந்த வெப்பத்தாக்கம் வராமல் இருக்க ஆவாரம் பூவை தலைப்பாகைக்குள் வைத்து கட்டிக்கொண்டு செல்கின்றனர். சில கிராமங்களில் சமையலறையில் அதிக உஷ்ணம் வராமல் இருக்க ஆவாரம் பூவை கொத்தாக வைத்திருக்கின்றனர். உஷ்ண தாக்கத்தால் உடல் சமநிலை இழக்காமல் இருக்க ஆவாரையை பயன்படுத்த வேண்டும். பீலைப்பூ உடலில் உள்ள நீர்ச்சத்துக்களையும் தாதுக்களையும் சமநிலையில் வைக்கும். உஷ்ணத்தால் கிட்னி பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும். உஷ்ணத்தால் சருமம் பாதிக்கப்பட்டு அம்மை தோல் நோய்கள் வராமல் இருக்க வேப்பிலை பயன்படுத்தப்படுகிறது. வெப்பத்தால் பக்கவாதம் வராமல் இருக்க, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படாமல் இருக்க புதனிற்கு உரிய நாயுருவி காப்புக்கட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. நல்ல எதிர்ப்பு சக்தியையும் இரத்தத்தில் உடலில் உள்ள முக்கிய நீர்ப்பகுதி, இதயத்தை, நுரையீரலை, கபாலத்தை, நாசியை சூழ்ந்துள்ள நீர்ப்பகுதிகளில் நோய் தொற்று வராமல் பாதுகாக்க, மயக்கம் வராமல் இருக்க, பிதுர்களின் தோஷம் வராமல் தடுக்க தும்பை செடி பயன்படுத்தப்படுகிறது. தலைப்புல் அல்லது கணம்புல் என்று சொல்வார்கள். கணம்புல் நாயனார் தன் இருப்பிடத்தை குளிர்விக்க இதனை பயன்படுத்தினார். இது வீட்டிற்கு உஷ்ண பாதிப்பை தராமல் உள் வெப்பநிலையை சரி செய்ய ஏதுவாகிறது. ஏசியை போல இருக்கும். ஆகவே தான் இவற்றை நம் முன்னோர்கள் காரண காரியத்துடன் போகி பண்டிகையில் காப்பு கட்டு என்ற ஒரு சம்பிரதாயத்தை வைத்துள்ளனர். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.